Ranipet low budget மணி பேசும் பாருங்க. இந்த வண்டி இப்போ தான் வீடியோ பண்ணியிருந்தேன். இன்னைக்கு ஒரு பதினொரு மணிக்கு பண்ணியிருந்த வீடியோவை. அண்ணன் பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத், காஞ்சிபுரம் மாவட்டம்.
ஆ, காஞ்சிபுரம் மாவட்டம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வந்தார். வந்து வண்டி பார்த்துட்டு மனசு திருப்தியாக இருக்குது. வண்டி டெஸ்ட் வண்டி டெஸ்ட் பண்ணி பார்க்கல, பேசாத வண்டி பேசணும். ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாரு. நான் அறுபதாயிரம் வீடியோ போட்டிருந்தேன். வெறும் ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு கொடுத்து போனேன் அந்த வண்டியை. வெறும் ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு இந்த maruthi eight hundred ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி தெல்லம் தெளிவான வண்டி, சூப்பராக இருந்த வண்டி. நான் சொல்கிறது அண்ணன் கருத்து கேளுங்க. எப்படி இது வண்டி? என்ன
வண்டி ஓட்டி பார்த்தேன். எதிர்பார்த்தத விட நான் எப்படி இருக்குமோ நினச்சி தான் வந்தேன். ஆனால் வண்டி ஓட்டி பார்த்ததுக்கப்புறம் பார்த்தா தான் வண்டி ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப இந்த மாடலுக்கு இவ்வளோக்கு வண்டி நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்லா இருக்குது. அது இல்லாமல் நான் அறு அறுபது ரூபா போட்டிருந்தாரு. நான் கேட்ட ரேட்டுக்கே எனக்கு அண்ணன் முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வரலாம். எல்லாரும் வந்து இது திருச்செந்தூர் முருகன் காரில் வாங்கலாம். மணி அண்ணன் ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்தாரு. நேரடியாக பார்ட்டிகிட்ட பேசி டைரெக்டாக பேச வச்சு கொடுத்தாரு. பார்ட்டிகிட்டே டைரெக்டாக பேசணும். அவர் அண்ணனும் பேசினாரு. பேசி எங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரேட்டை முடிச்சு கொடுத்தாரு.
இதே பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ரொம்ப கடவுளுக்கு சமானமாக வண்டியை, தெய்வத்துக்கு சமானமாக பாருங்க. புள்ள வண்டி ஓட்ட கற்றுக்கிறதுக்கு மரும புள்ள அவர் அவர் புள்ள வண்டி ஓட்ட கற்றுன்னு சொல்லி எது ஒரு பேசும் எந்த ஒரு பேச்சும் பேசலை. ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை தான் பேசினார். மனசு திருப்தியாக இருக்குது. பேசி எடுத்துக்கணுன்னாரு. பேசி அண்ணனுடைய மனசு தகுந்த மாதிரி பேசி நான் எடுத்து கொடுத்தேன். இந்த அப்பா வந்து கிரேட் மேன். எனக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நன்றி சார். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார். ஆ காமிச்சு அப்படியே காமிச்சு பார்த்துங்க. வணக்கம் சார். Ranipet லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. இந்த வண்டி ரிட்ஸ் வந்து வீடியோ போட்டிருந்தோம். நேற்று வந்து அண்ணன் வந்து ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, ஆரணி சேவூர்லேருந்து வந்து வண்டி பார்த்தாரு. வண்டி பார்த்துட்டு நேற்று ஒரு தம்பி வந்து டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்தாரு. வண்டி ஓட்டி பார்க்கல, மேலே அவுட்லுக்கெலாம் பார்த்துட்டு வண்டி ரேட்டு மட்டும் பேசிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு காலைல வந்து கஸ்டமர் ரெண்டே கால் சொன்னாங்க. அப்புறம் பேசி முன்ன பின்ன எடுத்து கொடுத்து வர வண்டியை. நான் சொல்கிறது அண்ணனோட கருத்து கணிப்பு கேளுங்க. எங்கேருந்து வரீங்க நான் சொல்லுங்கள்.
நான் ஆரணி அடுத்து சேவூர்லேருந்து வரேன். வண்டி பார்த்தேன் நேற்று வந்து நல்லா இருந்தது. பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. அதான் இன்றைக்கி வந்து எடுத்துன்னு போகலான்ட்டு வந்துட்டோம் நாங்கள். நின்று எல்லோரும் வாங்க, நல்லபடியாக எடுத்துன்னு போங்க.
அண்ணன் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கையில் வச்சிருந்தாரு. இன்னைக்கு காலைல ரெடி பண்ணி தோணுன்னு சொன்னார், ரெடி பண்ணார். அதுக்கப்புறம் கூட ஒரு டிரைவர் வந்து வண்டி செக் பண்ணி பார்த்துட்டு, அண்ணா வண்டி நல்லா இருக்குண்ணா பேசுன்னு சொல்லி பேசி எடுத்து கொடுத்தாரு பாருங்க.
இல்லை இல்லை.
சரி, இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம்.